Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிடாலம் தொழிச்சல், மிடாலம் தொழிச்சல். அதில் வந்து மெயின் ரோட்டு பாதையோடு தான் இருக்குது. இந்த தார் ரோடு, தார் ரோட்டோட ரோட்டு லெவல்லே உள்ள இடம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. வீடு வைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு இடம். வீடு, இந்த வீடு ரோட்டு பாதையோடு தான் இருக்குது. பாருங்க, நம்ம இடத்துல நிற்கிது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு தென்னை மரம் மட்டும் தான் நிற்கிது, வேறு எதுவும் இல்லை. இந்த மதில் சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு அடுத்தவங்களோட மதில் சுவர். நமக்கு வந்து காலி இடம், ரோட்டு பாதையோட இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த இடம், வடக்கு பார்த்த இடம். இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி எட்டு சென்ட்டு, இருபத்தி எட்டு சென்ட்டு வடக்கு பார்த்த இடம், ரோடு லெவல்லே இருக்குது, நிரப்பான இடம். இதுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தாச்சுன்னா சென்ட்டுக்கு வந்து மூணே கால் லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. மூணே கால் லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. நேரில் வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். வீடுக்கு ஏற்ற இடம், எல்லாம் வெளில பக்கத்தில் எல்லாம் வீடு தான். வீடுக்கு ஏற்ற இடம். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.